வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நூற்றி இருபத்தி இரண்டு பேர் இதுவரை பலி. நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ள அனர்த்தம். முரசு மூட்டை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் பலி. அதிவேக வீதியில் பயணிக்கும் வாகன சாரதிகளுக்கு ஒரு முக்கிய அறிவித்தல். ஜி ஏழு தலைவர்கள் ஆப்பிரிக்க தலைவர்களுடன் சந்திப்பு. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் பதினைந்து மாவட்டங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரையில் நூற்றி இருபத்தி இரண்டு பேர் வரையில் உயிரிழந்துள்ளனர். அனர்த்தங்களினால் தொன்னூற்றி ஏழு பேர் காணாமற் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. பதினைந்து மாவட்டங்களில் மக்கள் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் களுத்துறை, இரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. களுத்துறை மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் பலியானதுடன் அறுபத்தி எட்டு பேர் காணாமற் போயுள்ளனர். கம்பஹா மாவட்டத்தில் மூன்று பேர் பலியானதுடன் ஐந்து பேர் காணாமற் போயுள்ளனர். ஹம்பாந்தோட்டையில் ஐந்து பேர் பலியாகினர். மாத்தறை மாவட்டத்தில் அனர்த்தத்தினால் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினேழு பேர் காணாமற் போயுள்ளனர். கேகாலை மாவட்டத்தில் இரண்டு பேர் அனர்த்தத்தினால் மரணித்துள்ளதுடன் மூன்று பேர் காணாமற் போயுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக அதிக பாதிப்புக்கு உள்ளான மாவட்டமாக இரத்தினபுரி மாவட்டம் காணப்படுகின்றது. அங்கு அனர்த்தத்தினால் ஐம்பத்தொரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஐந்து பேர் காணாமற் போயுள்ளனர். கொழும்பு, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, இரத்தினபுரி, கேகாலை, கம்பஹா, கண்டி, நுவரெலியா, மாத்தளை, திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்கள் சீரற்ற காலநிலையால் பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளன. அந்த மாவட்டங்களில் வெள்ளம், மண்சரிவு, காற்று காரணமாக ஒரு இலட்சத்து ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்து பதினையாயிரத்து அறுநூற்று பதினெட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதுபோல் இருபதினாயிரத்து அறுநூற்று எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று பதினாறு பேர் இருநூற்று தொண்ணூறு தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே தற்போது மழை குறைவடைந்துள்ள போதிலும் வெள்ள நீரின் அளவு குறைவடையவில்லை என வடிகால் அமைப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அதிக மழை காரணமாக எட்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய கட்டிட ஆய்வு மையத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரம் அமலாகும் வகையில் இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இரத்தினபுரி, கேகாலை, காலி, களுத்துறை, மாத்தறை, கண்டி, ஹம்பாந்தோட்டை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவு அல்லது மண்மேடுகள் சரிந்து செல்லும் அபாயம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அங்கிருந்து வெளியேறுமாறு கோரப்பட்டுள்ளது.
அத்துடன் மரங்கள் அல்லது தூண்கள் இயல்பாக இடம்பெயர்தல், கட்டிடங்கள் அல்லது சுவர்களில் வெடிப்புகள் ஏற்படுதல் போன்ற வழமைக்கு மாறான மாற்றங்கள் ஏற்படும் பட்சத்தில் அது தொடர்பில் முக்கிய அவதானம் செலுத்துமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த சில நாட்களாக தொடர்ந்த மழையுடனான காலநிலை இன்று ஓரளவு குறைவடைந்தாலும் பருவப்பெயர்ச்சி காலநிலை காரணமாக நாளை தொடக்கம் மீண்டும் கடும் மழை பெய்யும் என காலநிலை அவதான நிலையம் எதிர்வு கூறியுள்ளது. கிளிநொச்சி முரசுமோட்டை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் பலியானார். இந்த அனர்த்தம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. பலியானவர் விசுவமடு பொன்னநீராவி பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதானவர் என தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தெற்கு அதிவேக வீதியில் பயணிக்கும் வாகன சாரதிகள் அவசர நிலைமையின் போது பத்தொன்பது அறுபத்தொன்பது என்ற இலக்கத்திற்கு அழைத்து தகவல் அளிக்க முடியும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. மேலும் குறித்த பாதையில் பயணிப்பவர்கள் இலத்திரனியல் பதாதைகளில் காணப்படும் அறிவுரைகளை பின்பற்றுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜி ஏழு வருடாந்த உச்சி மாநாட்டின் இறுதி நாளான நேற்று ஜி ஏழு நாடுகளின் தலைவர்கள் ஆப்பிரிக்க தலைவர்களை சந்தித்துள்ளனர். மேற்படி ஆப்பிரிக்க தலைவர்களுடனான சந்திப்பில் அமெரிக்க ஜனாதிபதி donald trump, கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோங், ஜெர்மனி அதிபர் அஞ்சல் மோர்கல், ஜப்பான் பிரதமர் ஷின்சோ அபே மற்றும் இத்தாலிய பிரதமர் ஜென்டிலோனி ஆகியோர் இணைந்து கொண்டனர். இவர்களுடன் துனிசியா, கென்யா, எதியோப்பியா, நைஜர் மற்றும் நைஜீரிய தலைவர்கள் விவாதத்தில் பங்கேற்றனர். இந்த சந்திப்பில் பிரித்தானிய பிரதமர் தெரேசா மே பங்கேற்கவில்லை. மான்செஸ்டர் தாக்குதல் காரணமாக ஒரு நாள் முன்னதாக அவர் நாடு திரும்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் டிடி டிவியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.